வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் sodhi kulambu எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த குழம்பு திருநெல்வேலியில் ரொம்ப ஸ்பெஷல். இந்த குழம்புல நிறைய காய்கறிலாம் போட்டு செய்ய போகிறோம். பார்க்க வெஜிடபிள் குருமா மாதிரி இருந்தாலும் ஃப்ளேவர் எல்லாமே கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த sodhi kulambu ஆப்பம், இடியாப்பம், தோசை, சப்பாத்தி, சாதம் கூட சாப்பிட நல்லா இருக்கும். அதுவும் இந்த சொதி குழம்ப சாதத்து கூட உருளைக்கிழங்கு பொரியல், இஞ்சி தொக்கு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது பண்ணுறதுக்கு Carrot, Beans, முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி எடுத்துருக்கிறேன். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி இல்லைன்னா காஞ்ச பட்டாணியை முந்தின நாளே ஊற வச்சுட்டு அடுத்த நாள் குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதையெல்லாம் இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துக்கிற போகிறோம். அப்புறமா சொதிக்கு இந்த காய்கறிகள் தான் சேர்க்கணும். கத்தரிக்காய், வெண்டைக்காய், தக்காளிலாம் சேர்க்கக்கூடாது. தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, வேக வைத்த காய்கறிகள். பாசிப்பருப்பை குக்கரில் 3 விசில் வேக வச்சு எடுத்துருக்கிறேன். கப் ஃபஸ்ட்டு தேங்காய்பால், இஞ்சி, பச்சை மிளகாய் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். பேனில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த குழம்பு தாளிக்க மெயின் டிப்பு எண்ணெய் கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து தாளித்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டு இந்த தேங்காய் எண்ணெய் தாளிக்கும் போது தான் கிடைக்குது. எண்ணெய் சூடானதும் கடுகு, சீரகம் சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிந்ததும் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கோங்க. அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி, பச்சை மிளகாய் விழுது சேர்த்து வதக்கிக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற அந்த காயை சேர்த்துக்கலாம். தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. கூடவே வேக வச்சுருக்கிற பாசிப்பருப்பையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடைசியாக தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதெல்லாம் கலந்துட்டு மூடி வச்சு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சுருங்க. இப்போ காய் எல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இதில் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இப்போ சொதி திக்காக வேணும்னா ஃபஸ்ட்டு தேங்காய் பால் மட்டும் சேர்த்தா போதும். இல்லை இன்னும் கொஞ்சம் தண்ணியாக குழம்பு மாதிரி வேணும்னா செகண்ட் தேங்காய் பாலும் சேர்த்தே சேர்த்துக்கோங்க. நான் இப்போ சாதத்தோடு வச்சு சாப்பிட போகிறதுனால கொஞ்சம் திக்காக செய்கிறேன். அதனால் ஃபஸ்ட்டு தேங்காய் பால் மட்டும் சேர்த்துருக்கிறேன். இப்போ தேங்காய் பால் சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் பால் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். பாருங்கள், இப்போ ஒரு கொதி வந்துடுச்சுது. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாதி எலுமிச்சம்பழத்தோட சாறு, அப்புறமா கடைசியாக கொஞ்சம் மல்லி இலை சேர்த்து கலந்துட வேண்டியதான். அவ்வளவுதான், சுவையான sodhi kulambu ரெடி. Thank you for வாட்சிங். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.